ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ தனுஷ ராசிக்கு விரைவில் நல்ல காலம் பிறக்க போகிறது. நிச்சயமாக அதிலிருந்து படிப்படியான வளர்ச்சி, உங்களுடைய உழைப்புக்கான உயர்வு இருக்கும். நீங்கள் செயல்படும் செயல்களில் நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. அதன் மூலம் பேர் புகழ் கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் இருக்கும், பொருளாதார நிலை நிச்சயமாக மாற்றத்தை சந்திக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலை தனுஷ ராசிக்கு எதிர்ப்புகள், போட்டிகள் அதிகமாக இருக்கும். அவங்க இருக்கக்கூடிய இடத்துல ரொம்ப நெருக்கடிகளை சந்திச்சுட்ருப்பாங்க. வேலை பார்த்துட்ருக்காங்க அப்படின்னா சக பணியாளர்களோ அல்லது உயர் அதிகாரிகளோ வந்து நிச்சயமாக சிறிதளவு மோதல் இருக்கத்தான் செய்யும். மனதளவில் ஒரு கசப்பு, கஷ்டங்கள் நிச்சயம் இருக்கும். எதிர்ப்புக்கள் இப்போ கட்டாயமாக இருக்கும். ஒன்று மறைமுகமாக உங்களுக்கு எதிர்ப்புக்கள் இருக்கலாம், இல்லை நேரடியாகவே எதிரி, தொழில் வியாபாரம் செஞ்சிட்ருக்கீங்க, வேலை பார்த்துட்ருக்கீங்க, நேரடியாகவே எதிர்ப்பு, எதிரிகள், பிரச்சனைகள் சிறிதளவு அல்ல பெரிதளவுக்கு வம்பு வழக்குகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு நீங்கள் போயிட்டு இருந்தாலும் யார் வம்பு தும்புக்கும் போகிறதில்ல, நம்ம வேலையை பார்த்துட்டு போகிறோம், ஆனால் வம்பு தானாக வருதுன்ற மாதிரி சிலர் சொல்லுவாங்க. அதெல்லாம் தனுஷ ராசிக்கு நிச்சயமாக இப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இவங்க யார் யார் பிரச்சனைக்கும் போக மாட்டாங்க, தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு இருப்பாங்க. ஆனால் த தானாக ஒரு பிரச்சனை தேடி வரும், அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். அதே மாதிரி கடன் படுறதுக்கான வாய்ப்புகள் கட்டாயமாக இருக்குது. ஒரு சிலர் வந்து கொடுத்த அந்த காசை வந்து திரும்ப வாங்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க. சிலர் வாங்கிய பணத்தை திரும்ப கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுவாங்க. ஆனால் பணத்தால் ஒரு கஷ்டம்ன்றது இருக்கும். மனதளவில் பணத்தை நினச்சி ஒரு வருத்தம், மனக்குழப்பம், மனசளவில் ஒரு சின்ன சஞ்சலம் கொடுக்கறது அந்த பணம்ன்ற விஷயத்தினால அது எந்த மூலத்தினாலும் வரலாம், அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு விதத்தில் கடன் வாங்கினவங்க கடனை அடைக்கணும் சாமி அப்படின்னு நினைப்பாங்க. கடன் படுறதுக்கு காரணம் பெரிய மனித தோரணை அப்படின்னு சொல்லலாம். அதாவது குடும்பத்தில் ஒரு சுபகாரியம், நல்ல விசேஷம், செலவுகள் இருக்குது. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, வீட்டின் தேவைகளை பூர்த்தி பண்ணுறது, வீட்டை புதுப்பிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அப்போ இவங்க ஆடம்பர செலவுக்கு, ஆடம்பரத்துக்காக கட்டாயமாக இந்த காலகட்டம் செலவு செஞ்சுருப்பாங்க. சுப விரயங்கள் நிச்சயமாக இருந்திருக்கும். அதாவது பயணங்கள் மேற்கொள்கிறது, சுற்றுலா அல்லது புனித ஸ்தலங்களுக்கு சென்று வர்றது, இல்லை வேலை தொழில் ரீதியாக வெளியில் போயிட்டு வர்றது, இந்த மாதிரி ட்ராவலிங்கும் கட்டாயமாக இருக்கும். அதே மாதிரி புதுவிதமான முயற்சிகளில் கொஞ்சம் சோர்வு இருக்கும். ஸ்டார்டிங் ஒரு வேலையை செய்யும்போது ஆரம்பத்தில் சுறுசுறுப்பாக தைரியமாக ஒரு வேகத்தோடு இருந்தாலும் அப்புறம் அப்புறம் அந்த வேகமும் தைரியமும் சுறுசுறுப்பும் நிச்சயமாக மங்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தனுசு ராசி ஒரு வேலையில் இறங்குறீங்கன்னா இறங்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய வேகம், அதனுடைய முடிவு வர சுறுசுறுப்பாக தைரியமாக இருங்க. எப்போவுமே தனுசு ராசி எந்த விஷயத்துலையுமே வந்து ஒரு முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டாங்க. இலக்கு வச்சுட்டாங்க அப்படின்னா எப்படியானும் அந்த இலக்கை அடையணுன்ற எண்ணம், வேகம் வெறி உள்ளவர்கள். இயல்பாகவே இந்த தனுஷ ராசியில் பிறப்பெடுத்தவங்க நல்ல குணம், நல்ல மனசுக்கு சொந்தக்காரங்க. அதாவது தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு போயிட்டுருப்பாங்க. நீங்கள் அவங்கள சீண்டி பார்த்தீங்கன்னா அது நிச்சயமாக உங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதனால் தனுஷ ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த காலகட்டம் நிச்சயமாக உங்களுக்கு ஏராளமான பிரச்சனைகள் இருக்குங்க. எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கும். அதாவது சிலர் வெளியே சொல்ல முடியலங்க, பார்க்குறவங்களுக்கு என்ன அவங்களுக்கு என்ன நல்லா சம்பாதிக்கிறாங்கன்ற மாதிரி நம்ம எதிரிலே பேசுகிறாங்க. ஆனால் நம்ம கஷ்டம் நமக்கு தான் தெரியும். கடனை உடனே வாங்கி இருக்கிறது இஎம்ஐ போடுறோம், ஏதேதோ பண்ணுறோம், ரொம்ப கஷ்டப்படுறோம். அட்டை நம்ம ஒரு ரூபா சம்பாதிச்சு கூட சேர்க்குறோங்க, அதுக்கான கஷ்டப்பட்டு தாங்க நம்ம சேர்க்குறோம். ஆனால் அவங்க என்னென்னா நம்ம என்னவோ காலாட்டிட்டு வீட்டில் உக்காந்துட்டு இருக்க மாதிரியும் நமக்கு என்னவோ கத்த கத்தையாக பணம் தானாக வர மாதிரியும் அவங்க சொல்கிறது போது நமக்கு ரொம்ப கோவம் வருதுன்ற மாதிரி சிலர் மனசளவில் போட்டு குழப்பிக்குவாங்க, சிலர் மனசளவில் கோவப்படுவாங்க, ஆதங்கம் வரும். இயல்பாகவே அதான் உண்மை. ஆனால் இவங்க வந்து உழுந்து பெரளுவாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க, நிற்க நேரம் இருக்காது, ஓடிட்டே இருப்பாங்க. இவங்க இவங்களுடைய ஹெல்த் அப்படின்றது கூட இந்த காலகட்டம் பாதிக்கும், ஹெல்த் இஷ்யூ கூட இருக்கும். ஆனால் தன்னுடைய கடமை, தன்னுடைய செயல் எதுவும் நிறுத்த முடியாதுங்க. தன்னுடைய குடும்பத்துக்காகவும் தன் தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்காகவும் தன்னுடைய செலவுகள் அப்படின்ற மாதிரி இவர்களுடைய செயல்பாடுகள் ஒரு விதத்தில் தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் கூட வந்து போட்டிகள் இருக்கும், நிற்காமல் ஓடுவாங்க, உழைப்பு அதிகமாக இருக்கும். அதனால் வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு தனுஷ ராசி அவங்களுக்கு என்ன ஆஹா ஓஹோன்னு இருக்காங்க, ராஜா மாதிரி வாழ்கிறாங்கன்னு இருந்தால் கூட அவங்களுடைய கஷ்டம் சொல்லில் அடங்காதது, சொல்ல முடிஞ்சாது. அவ்வளோ ஈஸியாக சொன்னாலும் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க. உனக்கு என்னப்பா நல்லா தானே இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்களோ வச்சு. நீங்கள் கஷ்டத்தை சொன்னால் கூட உங்களை யாரும் பெருசாக பொருட்படுத்த மாட்டாங்க. அதனால் நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் கண்டினியூ பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு தனுஷ ராசி அதை பற்றி மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. நிச்சயமாக அடுத்தடுத்த கிரகங்களின் நகர்வு உங்களுக்கு பல மாற்றங்களை கட்டாயமாக கொடுக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் நிச்சயம் இனி வரக்கூடிய காலகட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கிறத நீங்கள் உணர முடியும். அதில் இருந்த போட்டிகள், எதிர்ப்புகள், அதிலிருந்து வந்த கஷ்டங்கள் கட்டாயமாக உங்களுக்கு படிப்படியாக குறையிறத நீங்கள் மனசாரையும் சரி செயல்லையும் சரி இனி கட்டாயமாக பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு அந்த தொழில் வியாபாரம் ஒரு விடிவு ஏற்படும், ஓரளவுக்கு மாற்றம் இருக்கும், அதில் முன்னேற்றத்தை சந்திப்பீங்க. ஆனால் இது எல்லாமே வந்து ஒரே நாளில் நடந்துடக்கூடியது கிடையாது. உங்களுடைய எஃபர்ட் நீங்கள் போடும்போது அந்த சேஞ்சஸ் உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரியும், அந்த மாற்றம் உங்களை உணர்கிற அளவுக்கு இருக்கும். அதனால் தனுஷ ராசி எதுக்கும் சளைச்சவங்க கிடையாது. மனசோர்வு இல்லாமல், மனசை ஒரு உறுதியாக எதுக்கும் அஞ்சாமல் உங்களுடைய இலக்கை அடையிறதில் நீங்கள் குறிக்கோளாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக இன்னும் சிறப்பாக இருக்கும். மற்றவங்க சொல்கிறத இயல்பாக இவங்க பெருசாக பொருட்படுத்த மாட்டாங்க. இருந்தாலும் சூழ்நிலைகள் இவர்களை மனசளவில் ஒரு சின்ன சஞ்சலம் அல்லது மனசுக்குள்ள ஒரு குழப்பம்ன்ற மாதிரி கொண்டு போகும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்தாங்கன்னா தனுஷ ராசிக்கு ரொம்ப சிறப்பு. மற்றபடி உங்கள் நல்ல குணத்துக்கும் நல்ல மனசுக்கும் கடவுள் அருள் எப்போவுமே உங்களுக்கு துணை இருக்குங்க. அதாவது சில பிரச்சனைகள் நீங்கள் உணரலாம், தலைக்கு வந்து தலைப்பாகையோட போச்சு, எவ்வளோ பெரிய பிரச்சனை, பட் அது சிம்பிளாக போனது. இதெல்லாம் வந்து நீங்கள் செய்து வைக்கக்கூடிய நல்ல காரியங்கள், நல்ல விஷயங்கள், உதவிகள், தான தர்மங்கள்ன்ற மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நிச்சயமாக வந்து அது பேங்க் பேலன்ஸ் மாதிரி அந்த தேவை கஷ்டத்தின் போது அது கடவுளால் உங்களுக்கு அருளப்படக்கூடியது. அதனால் தனுஷ ராசி எப்போவுமே நல்லது நினைங்க, நல்லதே செய்யக்கூடிய எண்ணம் உங்ககிட்ட இருக்குது. நிச்சயமாக வந்து ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அதை பார்த்துட்டு உங்களால் சும்மா இருக்க முடியாது. உங்களால் முடிஞ்ச உதவி செஞ்சால் மட்டும்தான் அவங்க மனசு கொஞ்சம் அந்த இடத்துல அமைதியாகும். அதனால் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏராளமான எதிர்ப்பு, பிரச்சனைகள், கஷ்டங்கள் கட்டாயமாக இருக்குது. பட் இனி வரக்கூடிய காலகட்டம் படிப்படியான மாற்றங்களை சந்திப்பீங்க. எவ்வளோ ஏற்றங்கள் இருக்குது வாழ்வியலில், நீங்கள் இன்னும் எவ்வளோ எவ்வளோ பெரிய இலக்கு, எவ்வளோ பெரிய உயரத்தை அடைய வேண்டியது இருக்குது. அதனால் உங்கள் நல்ல மனசுக்கு நிச்சயம் நீங்கள் நல்லா இருப்பீங்க. நம்பிக்கையோட தைரியமாக சுறுசுறுப்பாக இருங்க. ஒரு விஷயத்தில் இறங்குறீங்கன்னா இறங்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய வேகம் முடிவு வர இருக்கணும். அப்போ தான் நீங்கள் வெற்றி பெற முடியும். ஏன்னா உங்கள் முயற்சி உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கிறதுக்கு உங்களை சுற்றியே பல நபர்கள் இருப்பாங்க. கண்ணுக்கு தெரியாத எதிரிகள், மறைமுக எதிர்ப்புகள், போட்டிகள், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக தான் நீங்கள் இருக்கணும். அதனால் தனுஷ ராசி இந்த காலகட்டம் தைரியமாக சுறுசுறுப்பாக செயல்படுங்க. வரக்கூடிய காலகட்டம் உங்கள் வாழ்வியலில் மிகப்பெரிய மாற்றத்தையும் படிப்படியான முன்னேற்றத்தையும் கட்டாயமாக தரும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம யூடியூப் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களுக்கு கிடையாது சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக்.